கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருச்சபை அமர்ந்தவனுக்கு, திருவருள் புரிபவனுக்கு, பெருஞ்சபை அமர்ந்தவனுக்கு, பேரருள் புரிபவனுக்கு, பிரபஞ்ச சபை அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்ச மா மன்னனுக்கு, முக்கத்து முக்கோடி தேவர் சபை அமர்ந்தவனுக்கு, நவகோடி சித்தர்களின் சபை ஆள்பவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வ குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, திருமுருகப் பெருமானுக்கு, அறுபடை கொண்டவனுக்கு, பெரும்படை கொண்டவனுக்கு, பிரபஞ்ச மகா படை கொண்டவனுக்கு, 27,000 லோகங்கள் கொண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
இறை சித்த சிவமகா பெரும் சூட்சமம் நடந்தேறி வருகின்ற நல் நாழிகை பொழுதுதனில் துவங்கிய அருள் புனர்ஜென்ம நல் நந்தினி பூஜையது ஏற்று நின்ற சித்தனுக்குள் அப்பூஜைதனை ஏற்று நின்ற சித்தனுக்குள் அமர்ந்த கோமாதாவின் அருள் கடாட்சம் மிளிர்கின்ற அற்புத சபைதனில் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம். சித்தனே
குகனே போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
உயர் மகா இறை பெரும் நிலை கோலோச்சி வருகின்ற அற்புத பிரபஞ்சம் தனில் அப்பிரபஞ்ச கோலோச்சும் நிலைதனை தன்னகம் கொண்டு தன் அகத்திற்குள் அகத்தியனை அமர வைத்து அகத்தியனை சுற்றிலும் அற்புத பிரம்மாண்ட நிகழ்வுகளை அமர வைத்து அதன் உச்ச நிலை தொட்ட சிம்மாசனமதில் அமர்ந்த சிவம் ஆற்றுகின்ற அற்புத உயர் சிவப்பணிதனை தான் ஆற்றுகின்ற அந்நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் சித்தனவன் அருகாமையில் யாம் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
உள் செவிப்புலனது சித்த புலன் நிலையாக்குகின்ற அற்புத அருள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அற்புத சிவ வார்த்தைகளை, தன் செவிக்குள் நுழைந்த வார்த்தைகளை உலகோர் செவிகளுக்கு விருந்தாக்குகின்ற அற்புத ஆற்றல் பெற்றவன் அருகாமையில் யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
உள்ளிருந்து எழுகின்ற இறை பேராற்றல், அது உன்னத உயராற்றல் தான் மட்டும் அந்நிகழ்வுதனை தக்க வைத்துக் கொள்ளாது தன்னோடு வரம் வருகின்ற அற்புத நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் பகிர்கின்ற நிலைதனை பெற்ற சித்த சிவ ஆற்றல் கொண்டவன் அருகாமையில் வந்தமர்ந்தோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
உயர் இறை இணை பேராற்றல்கள் எல்லாம், உயர் இறை இணை பேராற்றல்கள் எல்லாம் மகிழ்வடைகின்ற தளம் எத்தலம்? இறை எங்கு வாழ்த்தப்படுகின்றதோ, இறை எங்கமர்ந்து அதன் பணியாற்றுகின்ற பொழுது வாழ்த்தப்படுகின்றதோ அவ்வாழ்த்து நிலைகள் வளம் வரும் தலத்தில்தான் இறை கணங்கள் சூழ்ந்து நிற்கும் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அவ்வாறு இறையை வாழ்த்தி இறையாய் வாழ்த்து பெறுகின்ற சித்த தேவ சபைதனில் அமர்ந்த ஆசான் அருகினில் கணங்கள் அமர்ந்திருக்க கணங்கள் அமர்ந்த தளம் தனில் யாம் ஆறுமுகன் வந்தமர்ந்தோ.
குகனே போற்றி போற்றி.
ஒரு படை அல்ல, இருபடை அல்ல, அறுபடையும் அல்ல, எழுபடையும் அல்ல, உலகோர் அறிந்த படைகள் அது மட்டும், உலகோர் அறியாத படைகள் பல்லாயிரம் கோடி தலங்கள் என்று உரைத்த எம் சிவசூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அந்நிலைகள் உண்மை ஊர்ஜிதம் என்று உரைக்க தன் உரை நிலைக்குள் இருந்து உலகோர் உரைகின்றவாறு உரைக்கும் ஆதிசிவ சூட்சம நூல் தாங்கிய சிவமகா வாலை சித்தனே சஷ்டி ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
திருமுருகப் பெருமானே போற்றி போற்றி.
சித்தனவன் ஆசி என்பது, சித்தனுக்கு வழங்கும் ஆசி என்பது பிரபஞ்சத்திற்கு வழங்கும் ஆசி. அவ் ஆசியின் கதிர் வீச்சுக்கள் அவனுள் தஞ்சமடைந்து அவனை தனக்குள் தஞ்சமடையச் செய்கின்ற அத்துணை ஆன்ம நிலைகளுக்குள்ளும் அக்கதிர் ஆசி நிலை செல்லும் என்று உரைக்கின்றோம் கதிர்வேலவன்.
குகனே போற்றி போற்றி.
ஏற்றமிகு சபைதனில் உயரிய நற்பூஜை கண்ட சித்தனே, சித்தனை கண்டோர்களெல்லாம் பூஜையை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
சித்தனை காண்பதென்பது தன் இருவிழி திறந்து காணும் நிலையல்ல, தன் அகவிழி திறந்து சித்தனை காண்கின்ற பொழுது அவ்விழிகள் இரண்டும் அகத்திய விழிகளாக சித்தனது விழிகள் மாற்றப்பட்டு கருணை கொண்ட விழிகளுக்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய பேர் ஆற்றலை சுமப்பவர்கள் சித்தனை கண்டார்கள் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அந்நிலைதனை பெரும் நிலையே ஆதிமகா குரு சீடன் சூட்சமம் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
சீடன் என்பவன் யார், அருள் ஆசான் என்பவன் யார் என்னும் விளக்க நிலைதனை அறிவதற்கே பல்வேறு யுகங்கள் கடந்துவிடும் என்னும் நிலைதனை இகலோகம் பெற்றிருக்கின்ற பொழுது ஏற்றுக்கொண்ட அந்நொடியே, அவனை ஆசானாய் ஏற்றுக்கொண்ட அந்நொடியே சீடனாக ஏற்றுக்கொள்கின்ற அற்புத சூட்சமம் இச்சபையில் நிலவுகின்றதென்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி.
அந்நிலை உயர்நிலை, அந்நிலை பெருமகா பேராற்றல் கொண்ட இறை மட்டுமே வழங்கும் நிலை என்று கூறுகின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி போற்றி.
எங்கிருந்து அவ்வாற்றல் பெறப்பட்டது, எங்கிருந்து அவ்வாற்றல் எல்லாம் வழங்கப்பட்டது என்னும் வினாவிற்குரிய ஒரே விடை, ஒரே விடை சரணாகதி என்னும் ஒட்டுமொத்த குரு தட்சணை என்று கூற வந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
அக்குரு தட்சணையை வழங்குகின்ற பொழுது குருவே தட்சணையாக சீடர்களுக்குள் செல்கின்றான் என்று உரைக்க வந்தோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அந்நிகழ்வு நடைபெறுகின்ற அற்புத சிவசபைதனில் ஏற்றமுற நடந்தேறி அற்புத சஷ்டி பெரும் திருவிழாவில் நாயகனாய் அமர்ந்திருந்தவன் அருமுகனாம், நாயகனாய் அமர்ந்திருந்தவன் அருமுகனாம், அருமுகனை பெற்ற சிவனாம், சிவத்தை பெற்ற பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச கணங்களாம் என்று அத்தகைய சொரூபங்களை வணங்கி நின்ற சீடர்களே சஷ்டி பெருமகா சூர சம்ஹார நிலைதனை தன்னகம் கொண்டு இச்சபைதனிலே பெருவிழா கண்டவன் சஷ்டி விழா கண்டவன் சித்தனே என்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகாய நமக.
அந்நிலை உண்மை, அந்நிலை உண்மை, அந்நிலை உண்மை, அந்நிலை உண்மை என்று கூற வந்தோம் திருமுருகன்.
குகாய நமக.
உண்மைக்குள் இருக்கும் ஆற்றல், உன் குருதிக்குள் இருக்கக்கூடிய அத்துணை வெப்ப நிலைகளை மீண்டும் மீண்டும் வெப்ப கனல் கொண்டு நீர் அத்தகைய தவநிலைக்குள் இருந்து வெப்பமூட்டுகின்ற பொழுது அவ்வெப்பத்தினுடைய உச்சகட்ட பேராற்றல் இறுதி வடிவம் எது?
யாரா சொல்லுங்க.
<laughs> உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்ற குருதி நிலைகளுக்குள் இருக்கும் வெப்ப கனலை நீர் தவநிலை கொண்டு அமர்ந்து மீண்டும் மீண்டும் வெப்ப நிலையாக்குகின்ற பொழுது அவ்வெப்பநிலையின் உச்சகட்ட நிலையில் பெறுகின்ற பேராற்றல் எது? ஆதி கைலாய இறை சூட்சம நூலென்று உரைக்க வந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி.
அவ்வெப்ப நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் எங்கிருந்து பெறப்படுகின்றது? சிவமகா சபையினுடைய ஆசானினுடைய ஆன்ம நிலையதை உணர்ந்து உன் ஆன்ம நிலைக்குள் இரு ஆன்ம நிலையும் கலக்குகின்ற பொழுது எழுகின்ற வெப்பநிலை, அவ்வெப்பநிலையின் உச்சகட்டமே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அவ்வருமுகனுடைய கூற்று உண்மையெனில், அவ்வருமுகனுடைய கூற்று உண்மையெனில் நடந்தேறுகின்ற சிவசபையின் ஆற்றல் உண்மைதான் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகனே போற்றி.
ஆற்றல் ஓரிடத்தில் உள்ளது. இகலோகத்தை பொறுத்தவரை ஆற்றல் ஓரிடத்தில் உள்ளது. எங்குள்ளது? சிவமகா சபையில் வாழும் குருவாக உள்ளது. அவன் குருவாக வளம் வருந்து கொண்டிருக்கின்றான். குருவாக அவன் வளம் வந்து வருந்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற நிலைக்குள்ளிருந்து அவனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவன் ஒருவன் அல்ல, நீ என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே நமக.
உனக்குள் இருக்கும் அற்புத கிரகிக்கக்கூடிய ஆன்ம நிலை பேராற்றல், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆன்ம வெப்பநிலை பேராற்றல் அடிநாதத்திலிருந்து எழுகின்ற பொழுது அது நிற்கும் உச்சகட்ட நிலை தளம் எது? சுழுமுனையில் நிற்கின்ற அத்தலமதில் காண்கின்ற நெற்றி கண் சிவத்தினுடைய மூன்றாவது கண் என்று உரைக்கின்றோம் திருமுருகன். அக்கண் என் கண் அகத்தியனாய் வளம் வந்த அகத்தியனுக்குள் இருக்கும் இரு கண்ணை ஒரு கண்ணாய் தாங்கிய சிவமகா வாலை சித்தனுடைய நெற்றி சுழுமுனை கண் என்று உரைக்கின்றோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
யாம் அந்நிலைதனை பெறுகின்ற ஆற்றல், அந்நிலைதனை பெறுகின்ற அகமகிழ்வு, அந்நிலைதனை பெறுகின்ற பெருமை இருக்கின்றதே, அது பிரபஞ்சத்தில் எப்பொருள் கண்ட பொழுதும் எப்பொருளை கொண்ட பொழுதும் கிடைக்காத ஒரு அற்புத இறை பிரபஞ்ச பெருமை என்று உரைக்கின்றோம் திருமுருகன் யாம்.
குகனே போற்றி.
அது பெருமையன்றோ, அது பெருமையன்றோ என்று வினவுகின்றோம் ஆறுமுகன். அப்பெருமைதனை தன்னகம் தாங்கி நிற்கக்கூடிய எம் சீடர்களின் நடுவில் தான் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அப்பெருமைதனை அகத்தியனுக்கு வழங்கியவன், அப்பெருமைதனை அகத்தியனுக்குள்ளிருந்து அகத்தியன் பெருமையை உலகோர் போற்றுகின்ற அற்புத ஆற்றல் தனை பரப்பி நின்றவனுக்குள் அகத்தியம் பரவி நின்றது என்று உரைக்கின்றோம் திருமுருகன் யாம்.
குகாய நமக.
ஒரு நிலையை உரைக்க உரைக்க உரைத்து பாருங்கள், அந்நிலை ஊர்ஜிதமடையும், அந்நிலை உண்மை நிலையெனில் ஊர்ஜிதமடையும் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அத்தகைய உண்மை என்னும் மறுவடிவம் உண்மை என்னும் வார்த்தைக்குரிய மறு தன்மையாய் கொண்ட அகத்தியத்தை உலகோர் அறிய பறைசாற்றுகின்ற அகத்தியனாய் வலம் வந்தவனுக்குள் தான் அருமுகனும் பரந்தாமனும் சிவபெருமானும் இறைகணங்களும் பஞ்சபூதங்களும் பிரபஞ்ச நிலைகளெல்லாம் அமர்ந்திருந்து வாழும் குருவாக வலம் வருகின்ற ஆற்றல் பெற்றிருக்கின்றான். அவனை பெற்றிருக்கின்ற அற்புத சீடர்கள் யாவரும் என் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
இது இயல்பு நிலை இறை சூட்சமம் என்று கூறுகின்றோம் ஆறுமுகன். இது இயல்பு நிலை இறை சூட்சமம். இறை சூட்சமத்தை அறிய இயலாது. இயல்பு நிலையில் இறை அமர்ந்து சூட்சமத்தை நிகழ்வதை அறிய முடியும் அல்லவா? அத்தகைய இயல்பு நிலை இறை சூட்சமத்தை தான் சபையில் இருந்து அகத்தியன் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான் என்று கூறுகின்றோம் ஆறுமுகன்.
குகாய நமக.
அந்நிகழ்வுதனை தன்னகம் ஏற்றிருக்கின்ற சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்ட சீடர்களே அகத்தியனின் சீடர்களே. எமக்கு சீடராகலாம், சிவபெருமானுக்கு சீடராகலாம், மகாவிஷ்ணுவிற்கு சீடராகலாம், உங்கள் குலதெய்வத்திற்கு கூட சீடராகலாம். இறை பிரபஞ்ச மகா கணங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் சீடனாகலாம். அகத்தியனுக்கு சீடனாக வேண்டுமெனில் அவனுக்கு ஒரு பிரபஞ்ச தகுதி வேண்டும் என்று கூற வந்தோம் ஆறுமுகன் யா.
குகாய நமக.
அவ அகத்தியனின் சீடனை தானடா வாழும் குருவாக பெற்றிருக்கின்றது இச்சபை என்று உரைத்து உரைத்து உரைக்க ஆதி இறை சூட்சம நூல்தனை அகத்தியன் வழங்க, அகத்தியனுக்குள்ளிருந்து வழங்கிய இறை சூட்சம நூலினை தாங்கிய வாழும் குருவை பிரபஞ்சத்திற்கு வழங்கிய எம் பெருமானின் திருவடிகளை வணங்கி ஆறுமுகன் ஆசி கூறி அமர்கின்றோம் சித்தனே.
குகாய நமக. சரவண பவாய சண்முக பவாய. கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, ஞான பேராற்றலுக்கு, ஞான பகிர்வு பகிர்கின்றவனுக்கு, ஞான சபை கொடுத்தவனுக்கு, ஞானியாய் அமர்ந்தவனுக்கு, ஞான பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்சமா மன்னனாய் அமர்ந்தவனுக்கு, ஞான உலகம் படைக்க வந்தவனுக்கு, தர்ம யுகம் காண வந்தனுக்கு, சிவபுத்திரனுக்கு, சித்த பேராற்றலுக்கு அரோகரா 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 அரோகரா.